நிதானமாக தொழ வேண்டும் அடியார்களே நிதானம் தவறக்கூடாது தொழுகையிலே சைத்தான் அடிக்கொரு முறை தொழுகையில் திருடரை பத்தி ரசுல்லா சொன்னார்கள் தொழுகை கொத்துவது போன்று கோழி கொத்துவதைப் போன்று தொழுகையில் திருடுவன் விழுந்து எழும்புவான் என்றார்கள் சுபகான் அல்ல இன்றைக்கு எத்தனை பேருக்கு என்ன தொழுவது என்று தெரியாமல் தொழுகிறார்கள் சகோதரர்களை தொழாதவர்களுக்கு தனியான தண்டனை அல்ல அறிவித்திருக்கிறான் திருமலை குருவானில் அதை பத்தி நான் பேச வேண்டிய தேவையில்லை ஆனால் தொழுபவர்களுக்கு இந்த தண்டனை உண்டு அல்ல அப்படின்னு தொழுது கொண்டு மறந்திருப்பார்கள் தொழுவதை மறந்து விடுவார்கள் அவர்களுக்கு தான் அந்த தண்டனை இப்படியே மாலிகின் நியாய தீர்ப்பு நாளில் அதிபதி என்று சொல்லுகிற நேரம் அல்லாவுடைய நல்லடியார்கள் அந்த மறுமையினால் ஞாபகம் வர வேண்டும் இப்பொழுது போய் இன்றைக்கு நேரம் கிடைத்தால் சிந்தித்து பாருங்கள் இந்த ஒரே ஒரு வார்த்தை உன்னை வணங்குகிறேன் உன்னிடமே உதவி தேடுகிறேன் அல்லாவுடைய நல்லடியார்களே உங்கள் குழந்தை துடிக்க துடிக்க அழுது கொண்டிருக்கிற நேரம் ஆஸ்பத்திரிக்கு நோயை கையேந்தினீர்களே அல்லாவை விட்டு பிரிந்து உங்களால் வாழ முடியுமா உங்கள் மனைவி ஆஸ்பத்திரியை கொண்டு போய் டாக்டர் கிட்னி என்று அழுகிற நேரம் சொல்கிற நேரம் தேம்பி தேம்பி அழுதி போய் உலகத்தில் எங்கேயாவது கிட்னி கிடைக்கும் ஆண்டு தேடக்கூடிய கணவருமார்கள் இருந்தால் சிந்தித்து பாருங்கள் எப்படி அல்லாஹ்வுடைய உதவியை நீங்கள் தேடி இருப்பீர்கள் என்று அல்லாஹ்வுடைய உதவியோடு தான் காலையில் போய் அல்லாஹ் வியாபாரத்தை எங்களுக்கு அழாராக பரக்கதாக செய்து தந்துடுடியா அல்லாஹ் என்று கேட்டீர்கள் நணயபுரத்திலிருந்து அல்லாஹ் வாடிக்கையாளர்களைங்கள் பக்கத்திலே திருப்பி அனுப்பினான்ங்கள் பக்கத்திலே அனுப்பி வைத்தான் அல்லாஹ்வை விட்டும் பிரியவே முடியாது ஒப்புக்கொள்கிறோம் இயாக்கனபுது உன்னை வணங்குகிறோம் இறைவா வையக்கனஸ்தை உன்னிடம் உதவி தேடுகிறோம் உன் உதவி இல்லாமல் ஒரு எட்டை கூட எடுத்து வைக்க முடியாது இறைவா புரிந்து சொன்னோமா அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹுடைய நல்லடியார்களே இப்படியே சூரத்துல் ஃபாத்திஹாவை புரிந்து ஓதாமல் எத்தனை சகோதரர்கள் தொழுதிருப்பீர்கள் இந்த தொழுகை நிச்சயமாக கல்புக்கு அமைதி தராது ஒரு தடவை புரிந்து தொழுது பாருங்கள் பாராங்கல்லோடு வந்து அல்லாஹுடைய தக்பீரை கட்டி வீட்டுக்கு போகிற நேரம் பெரும் பாராங்கல்லை இறக்கி வைத்த மாதிரி இருக்கும் தொழுவது என்பது தலையில் தூக்கி அந்த அளவுக்கு மாறிவிட்டார்கள் அல்லாஹுடைய ஷஹாபாக்கள் வேகமாக வருவார்கள் யார சொல்ல தொழுகை நேரம் தொழுகை நேரம் அல்லாவோடு பேச வேண்டும் யார சொல்லலாம் அடுத்தது அல்லாவோடு பேசுவது இப்ப யார சொல்லலாம் நாளைக்கு சுபகுலே அல்லாவோடு பேச வேண்டும் அல்லாஹ் நான் அல்லாவோடு பேச வேண்டும் எனக்கு ஆசை ஓடி வந்து விடுவார்கள் சுபகான் அல்லா அதனால் அல்லாஹுடைய நிலடியார்களே இந்த விஷயங்களை ஆழமாக புரிந்து நம்பி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் படுத்து வேண்டும் வல்லனா நம் அனைவர் கருள் புரிவானாக Stay tuned to Muslim Vanuli www.muslimvanuli.com